சேலத்துடைய அழகு. புது பஸ் ஸ்டாண்டுடைய ஏரியா. அந்த லெஃப்ட் பாலத்து பாருங்க, ரம்மியமான அந்த பாலம் வந்து மிக அழ அழகாக அற்புதமாக இருக்கும். சேலத்துடைய மிக பிரம்மாண்டமான விஷயம். நிறைய இருக்கும். இது புது பஸ் ஸ்டாண்ட், சேலத்துடைய புது பஸ் ஸ்டாண்டு. எல்லா பஸ்ஸும் இங்கே இருக்கும். ஒரு பக்கம் இது வந்து இப்போ ரெண்டு டூ வே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு பாலம். இந்த பாலம் வந்து மூன்று அடுக்கு பாலமாக இருக்குது. சேலத்தை பாருங்க, சேலம் பெரிய லெவலில் சேலத்தை நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாகவே இது வந்து பாலத்தில் குரங்கு சாவடின்னு இந்த பாலம் இறங்கும். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோமீட்டர் பாலம். பெரிய, அதாவது தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒரு மூன்று அடுக்கு பாலம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமாக பா நிறைய சுற்றி மலைகள், வீடுகள், இப்படி நல்லா சே எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே சிட்டிக்குள்ளே அதிகமாக பாலம் இருக்கிற ஊர் வந்து சேலம் தான். மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாங்க. பாலம் பூரா ரொம்ப ரம்மியமாக இருக்கும். ஒவ்வொரு பாலமுமே மிக ரம்மியமாக அதை பண்ணியிருப்பாங்க. நிறைய ஜுவல்ஸு கடை, ஸ்டார் ஹோட்டலு எல்லாமே இந்த ஏரியாவில் வந்து தொழில் நகர்ந்த நேரம். அந்த கொலுசுக்கெல்லாம் இங்கே சில்வர் ஃபேக்ட்ரி வந்து நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் தான்.
பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ நேராக போச்சுன்னா இது வந்து ரைட்டில் போயாச்சுன்னா பெங்களூர் ரோடு, லெஃப்ட்டில் போயாச்சுன்னா மதுரை ரோடு. எல்லாமே ஒரே பாலம் தான். எங்கேயுமே நேராக வந்து பார்த்திங்கன்னா அந்த பெங்களூர் அந்த சேலம் அவுட்டர் அளவு நிற்கும் அந்த மாதிரி பாலம். இது வந்து ஜிஆர்டி ஹோட்டல். ரைட்டில் போயாச்சுன்னா பெங்களூரு, லெஃப்ட்டில் போயிருங்க அங்கே போய். எந்த டிராஃபிக்கும் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க அந்த மாதிரி இந்த மாதிரி வாய்ப்பு வந்து வேறு எங்கேயுமே கிடையாது. பாருங்க, பூங்கா, பாலங்கள், எம்ஜிஆர் மேம்பாலம். இப்போ எம்ஜிஆர் மேம்பாலம் லெஃப்ட்லேயே போயிருங்க. பாருங்கள், வாக்கிங் பண்ணுறதுக்கு வேறு எங்கேயும் முடியாது. இந்த மாதிரி ப வாக்கிங் பண்ணுறது நிறைய பூங்கா உள்ளே செட் பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அருமையான இடம். பாருங்களேன், சூப்பராக காலை எல்லா மக்களும் வாக்கிங் போகிறதுக்கு வந்து அருமையான இடம். நிறைய ப படிக்கிறாங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க இந்த இடத்துல. அந்த மாதிரி அந்த பாலமே க்ரீனைஸாக இருக்குது பாருங்க, உள்ள க்ரீன் அந்த மாதிரி வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது எங்கேயுமே கிடையாது பொதுவாக. அந்த மாதிரி மக்களுக்கு இந்த ஒரு பாலமும் நல்லா ஹைவே பாலமும் நல்லா இருக்குது. அதே போல் மக்களும் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்கிங் போகிறதுக்கு பெண்கள் பாதுகாப்பாக அற்புதமான இருக்குது. சேஃப் வந்து பாருங்கள், நிறைய இப்போ வந்து போயிட்டுருக்காங்க, நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. இது ஒரு ஸ்டார் ஹோட்டல், சிஜே பலிஜா பலிஜா. அது வந்து சிவராஜின் ஹோட்டல், ஃபோர் ஸ்டார் நேராக போயிட்டு. அது வந்து ஃபோர் ஸ்டார். இது வந்து ஏவிஆர் ரவுண்டானா. இந்த இடத்துக்கு பேர் வந்து ஏவிஆர்னா. இது வந்து இதுவும் போகும் இந்த ஏவிஆர் ரவுண்டானா இந்த இடம் பேர். சேலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ரம்மியமான ஒரு பிளேஸ். ஏற்காடு, இங்கேருந்து ஏற்காடு பக்கம் இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஏற்காடு. எல்லா வசதியுமே இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா சேலம் வாங்க. ஏற்காடு பக்கம் இருபத்தி நாலு கிலோமீட்ரு, அது பாருங்கள். Okay, thank you.